Bhumika ji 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 Bhumika ji. வந்தா நான் அரணியை கூட பார்ப்பேனே, அரணியை கூட பார்த்துட்டு வருவேனே நான். ஆமாம், எஸ், அரணியை கூட நோக்கி வரும். திருச்சி வருமோ சுகமோ? ம், நான் நன்னாயிட்டு சுகம், நீங்கள் சுகமோ? நானும் பூமிகா, பூமிகா ஜி. வாமா, வெஜ்ஜு பிரியாணி சமைக்கலாம் வாங்க. பூங்காற்று விரும்புமா? Welcome Bhumika G. ஓ, திருநெல்வேலியா? எஸ், மூத்த பொண்ணு 7th படிக்குது, ரெண்டாவது பொண்ணு 4வது படிக்குது. சூப்பரு. ஆமாம், திருநெல்வேலி. ரெண்டு திருநெல்வேலி அல்வா வந்திருக்குது காலையிலேயே. இது என்னடா சாமி, எனக்கு அல்வா கொடுக்க வந்தோ? கொடகு மலை காற்றில் ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி, ஏதோ நினைவுதான் என்னை விட்டு பறக்குது. நோக்கியது கொட்டு மேலும் கொட்டுவேன் ராணி, கொடகு மலை காற்றில் ஒரு பாட்டு கேக்குமா என் பைங்கிளி. எத்தனை சப்பு இருக்கு யுவாஜி? சொல்லுங்க ஜி, உங்களுக்கு எத்தனை சப்பு இருக்கு? இதை பாருங்க, காய் கட் பண்ணிட்டேன். ஓகேவா? அப்படியே பிரியாணி தாளிக்க வேண்டியதான். இன்னும் அரிசி ஊற போடல, வெளியே சொன்னா வெக்க கேடு. அம்மா சொன்ன வெக்க கேடு. ரெண்டு பொண்ணு, நான் மதுரை, மதுரை, மதுரை. ஆமாம், ஃபஸ்ட்டு வந்தவங்க திருநெல்வேலின்னு நினைக்கிறேன். நிஜன் என்ன கண்ணா காணா சரஸ்வதி, என்ன புரியலையே எனக்கு. இஞ்சன் என்ன கா சரஸ்வதி லைக் டன்மா, லைக் டன்னா. Thank you, thank you so மச்மா. சாப்பிட்டு கூப்பிட்ட, சாப்பிட கூப்பிட மாட்டேங்கிறீங்க, சமையல் செய்ய தர கூப்பிடுறீங்க, சமையல் செய்யத்தான் கூப்பிடுறீங்க. ராசாவே வருத்தமா, ராசாவே வருத்தமா. மனசுக்குள்ள.
மண்டே. பூங்காற்று விரும்புமா தாங்காதே. லிரிக்ஸ் போட்டால் பாடலாம். லிரிக்ஸ் தெரியாமல் தப்பு தப்பாக பாடி பாட்டு எழுதுனவங்க என்னைய வந்து கல் எடுத்து அடித்து உலவும் காதே மடி கிடைக்குமா? பாட்டுக்கும் பாட்டு பாட இல்லாத மோகத்தை சொன்னேனடியும் நேச பாட்டு படிச்சேன் நானே, நேச பாட்டு படிச்சேன் நானே, யாரது யாரது கோயில் தாங்குமா? ஒரு ஒரு லைவ்ல போய் பார்த்தா ஐயோ கமெண்ட் அப்படியே பறக்குதுடா. அவங்களுக்கு கமெண்ட்டும் படிக்க வரல, ஒன்றும் படிக்க வரல. உட்காந்து அப்படியே சும்மா அப்படியே மேக்கப்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே சும்மா சல்லுன்னு உட்காந்து மேக்கப் இதுதான் மேக்கப் தான். அப்படியே சோடி கிளியுங்கே சொல்ல சொல்ல சொந்த கிளி எப்போ வந்து நில்லு, மெட்டு கிளையாத மெட்டு சொல்லு, கட்டி கரும்பே நீ ஒட்டி கொள்ளு, மெட்டு.